நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் 1000 முதல் 5000 ரூபாய் ஓய்வூதிய மாற்றம், பென்ஷன் உயர்வு, அகவிலைப்படி மாற்றம் சார்ந்து வெளியான 5 முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் ஓய்வூதிய மாற்றம் வழங்கப்பட வேண்டும், ஓய்வூதிய உயர்வில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும், அகவிலைப்படி உயர்வில் என்ன வகையான மாற்றங்கள், என்ன வகையான கூடுதல் நன்மைகள் சலுகைகளை பெற வேண்டும் என்பது பற்றிய அறிவிப்புகள், உத்தரவுகள் ஏதேனும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, அல்லது அரசு தரப்பில் அமைச்சகங்கள் தரப்பில் ஏதேனும் இதை சார்ந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா, அல்லது ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் தரப்பில் ஏதேனும் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெற வேண்டும் என்பதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பின்பற்றுவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இபிஎஸ்-95 பென்ஷன் ஓய்வூதியர்களுக்கு 5000 ரூபாய் சார்ந்து என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். பிப்ரவரி 1 அன்று மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நிதியமைச்சர் EPFO ஓய்வூதியத்தை 5000 ரூபாயாக உயர்த்துதல் மற்றும் 8வது ஊதியக்குழு உருவாக்குதல் குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டுமென தொழிற்சங்கம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டுமென விரும்புவதாக கோரிக்கைகள் வலுத்துள்ளன. தொழிற்சங்கங்கள் வைத்துள்ள முன்னணி கோரிக்கையின்படி EPFOவில் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை தற்போது இருப்பதை விட 5 மடங்கு, அதாவது ரூபாய் 5000 உயர்த்த வேண்டும் எனவும் 8வது ஊதியக்குழு அமைப்பது குறித்து முக்கிய முடிவுகளை உடனடியாக எடுக்க வேண்டுமென கோரிக்கைகள் வலுத்துள்ளன. அதேபோல் வருமான வரி விலக்கு வரம்பை ரூபாய் 10 லட்சமாக உயர்த்த வேண்டும் எனவும் கிக் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டம் மற்றும் அரசாங்கம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் பல முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தியுள்ளனர். செய்தியாளர்களிடம் பேசிய TUCC தேசிய பொதுச் செயலாளர் SP Tiwari கூறுகையில், அரசு தனியார் மயமாக்கல், கார்ப்பரேட்டுகளுக்கு முக்கியத்துவத்தை குறைத்து இன்ஃபார்மல் தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பிற்கு நிதியளிக்க பெரும் பணக்காரர்களுக்கு கூடுதல் 2% வரி விதிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். வருமான வரி விலக்கிற்கான வரம்பை ரூபாய் 10 லட்சமாக உயர்த்தவும் அவர் பரிந்துரைத்துள்ளார். மேலும் ஓய்வூதியம் மூலம் கிடைக்கும் வருமானத்திற்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பை திருத்த 8வது ஊதியக்குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்றும் திவாரி வலியுறுத்தியுள்ளார். பிப்ரவரி 2014 7வது ஊதியக்குழு அமைக்கப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டதால் 8வது ஊதியக்குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று CITU தேசிய செயலர் சுதேஷ் தேவ்ராய் வலியுறுத்தியுள்ளார்.
NFITU தேசிய தலைவர் தீபக் ஜெய்ஸ்வால் அமைப்பு சாரா துறையில் உள்ள தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு பலன்களை வழங்க ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி EPF மற்றும் ஊழியர்களின் மாநில காப்பீட்டுக் கழகம் ESIC ஆகியவற்றிற்கு தனி பட்ஜெட் ஒதுக்கிட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. பாரதிய மஸ்தூர் சங்க அமைப்பு செயலர் வடக்கு மண்டலம் பவன்குமார் கூறுகையில், இபிஎஸ்-95 கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை முதல் கட்டமாக மாதம் 1000 ரூபாயிலிருந்து ரூபாய் 5000 உயர்த்தி பின்னர் VDA அதாவது மாறும் அகவிலைப்படி உடன் இணைக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இபிஎஸ்-95 பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமான சலுகைகள், அதேபோல் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்துவது பற்றிய மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்றும், அதேபோல் தங்களுக்கு இபிஎஸ்-95 பென்ஷன் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர் அதாவது மாறும் அகவிலைப்படி VDA உடன் சேர்த்து வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி கோரிக்கைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாருக்கும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.